Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்ற குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிஸ் அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலனுங்க உங்க வாழ்க்கையில முக்கியமான பலன். வைகாசி பிறந்தாச்சு, வீட்டுல நல்ல காரியம் நடந்தாச்சுங்க. வைகாசி மாத பலன் அம்மன் அருள் டிவில நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோங்க. எப்படா சித்திரை மாசம் முடியும், எப்படா வைகாசி பிறக்கும், எப்படா நம்ம வாழ்க்கையில வெளிச்சம் வரும், எத்தனை பேர் வேண்டிக்கிட்டு இருக்கீங்க இறைவனை. கண்டிப்பா வாழ்க்கையில மாறுதுங்க. பயங்கரமான ஒரு வளர்ச்சி வைகாசி மாசத்துல இருக்குது. ஏன்னா சுப செலவு சுபகாரியம் ரொம்ப நல்ல உள்ள மாசம் எந்த மாசம்னா வைகாசி மாசம் தான். ஃபர்ஸ்ட் இந்த வைகாசி மாசத்துல என்ன விசேஷம் இருக்கு? ஒண்ணும் கிடையாது. நீ எல்லாமே திருமண முகூர்த்தம் தான் வைகாசி மாசம். வைகாசி மாசம் பாருங்க, எப்ப அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி ஆகிறாரு? பதினாலாம் தேதி அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி ஆகும். இந்த காலகட்டத்தை எந்த சுபகாரியமும் பண்ண மாட்டாங்க. வைகாசி பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க எல்லாமே மாறுது பாருங்க உங்க வாழ்க்கையில. முகூர்த்த நாள் பாத்தீங்கன்னா பொதுவா பாருங்க, வைகாசி மாசத்துல மொத்தம் எட்டு முகூர்த்தம் வருது. அதுல தேய்பிற முகூர்த்தம் மூணு, மிச்சம் அஞ்சு முகூர்த்தம் வளர்பிற முகூர்த்தம். பட்டைய கலப்பும் பாருங்க. வைகாசி ரெண்டாம் தேதியில சூப்பர் முகூர்த்தம், தேய்பிற முகூர்த்தம் வெள்ளிக்கிழமை. நாலாம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. அஞ்சாம் தேதி பாத்தீங்கன்னா அதுவும் சூப்பரான முகூர்த்தம் வருது. ஒன்பதாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம் தான். பதினாலாம் தேதியே பாருங்க சூப்பர் முகூர்த்தமா இருக்கு வெள்ளிக்கிழமையில வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமையில சூப்பரான முகூர்த்தம் வருது வைகாசி மாசத்துல. இருபத்தி மூணாம் தேதி வெள்ளிக்கிழமையும் சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து இருபத்தி அஞ்சாம் தேதி கடைசி முகூர்த்தங்க சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. இதான் இந்த வைகாசி மாசத்துல விசேஷம். அடுத்து இன்னொரு விசேஷம் வருதுங்க, வைகாசி இருபத்தி ஆறுல வைகாசி விசாகம் முருகபெருமானுக்கு உகந்தது. எல்லாருமே முருகபெருமான் கோயில்ல பாருங்க ரொம்ப விசேஷம் கிராண்டா இருக்கும். இதுதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அம்மன் அருள் டிவில நம்முடைய ஆங்கில மாதம் கொடுத்தாலும் சரி, தமிழ் மாதம் கொடுத்தாலும் சரி, எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்கும் இந்த வைகாசி மாசம் எப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷப ராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. எப்போதுமே சரி ரிஷப ராசிக்காரங்க நிறைய கற்பனையான குணம் யாருக்கிட்டங்க இருக்கும்? ரிஷப ராசிக்காரர்கிட்ட அதிகமா இருக்கும். எல்லா விஷயத்தையும் சரி ரொம்ப கற்பனை பண்ணக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நாகரிகமான குணம் இருக்குங்க.
இவங்களை மாதிரி யாரும் நாகரிகமா இருக்க முடியாதுங்க. ரிஷபராசியை பொறுத்தவரை ரொம்ப நாகரிகமான குணமும், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை எப்படி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா யோசிப்பாங்க. இவங்களுக்கு எதுவுமே நீங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்ல, பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதான் சொல்லல, கற்பனையான குணம், உணவு பிரியர், உணவு சமைக்கக்கூடியதுல இவங்க பயங்கரமான ஆளா இருப்பாங்க. எல்லா இதுலயும் சரி, இந்த கலைகளை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. எல்லா கலையிலையுமே இவங்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்க வேணாம், அதை பார்த்தவொன்னே செய்யக்கூடிய பக்குவம் இருக்கும். அந்த கேரக்டரா மாறுவாங்க. இப்போ ஒரு வேலை இருக்குன்னா அந்த வேலையுடைய கேரக்டரா மாற சொன்னீங்கன்னா அப்படியே மாறுவாங்க. அதனாலதான் இவங்க நடிப்பு, கலை இதெல்லாம் பெரிய ஆளா இருப்பாங்க. ரிஷப லக்கணம் ரிஷப ராசிக்கார எடுத்து பார்த்துக்கோங்க. எப்போதுமே அந்த அழகை ரொம்ப ரசிப்பாங்க. ஒரு இடத்துக்கு போனா நீட்டா பர்சனாலிட்டியா கலர் கலரா ட்ரெஸ் போடுறது யாருங்க? ரிஷப ராசி தான். ரெடிமேட் கடை வச்சிருக்காங்க, ஒரு பியூட்டி பார்லர் வச்சிருக்காங்க, ஒரு அழகு சாதன பொருட்கள் வியாபாரம் பண்றாங்க, இல்ல ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்காங்க. இந்த ஒரு பொருள் வாங்கி எதெல்லாம் அழகா இருக்கோ அந்த பொருள்லாம் வியாபாரம் பண்றாங்கன்னா ரிஷப லக்னம் இல்ல ரிஷப ராசிக்குள்ளதான் இருக்கும். குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கிறது எதுனா இந்த ராசியை ஃபர்ஸ்ட் சொல்லணும். இப்போ ஒருத்தர் உதவின்னு வந்துட்டா டக்குன்னு உதவி பண்ணக்கூடிய குணம் இந்த ரிஷப ராசிக்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வைகாசி மாசம் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போற? வைகாசி பிறக்குதுங்க, உங்க வாழ்க்கை அப்படியே வெளிச்சமாகுது பாத்துக்கோங்க. பயங்கரமான நேரம், சூப்பரான நேரம் வருது பாருங்க. வைகாசி மாசம் மட்டும் உங்களுக்கு எப்போதுமே சரி, ரிஷபத்துக்கு மட்டும் எப்பெல்லாம் வைகாசி மாசம் வருதோ அப்பெல்லாம் நல்ல விஷயம் உங்களுக்கு வருதுன்னு அர்த்தம். சித்திரை மாசத்தை விட்டுருங்க, ஆனா வைகாசிங்கிறது உங்களுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு மாசங்க. ஏன்னா பொதுவா நம்ம மாத பலன் பேசுறோம்னா ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல என்ன தசா புத்தி நடக்குதுன்னு பாருங்க. உங்க விதி ஜாதகத்துல உங்களுக்கு எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு பொது பலனா மட்டும் தயவு செய்து பாருங்க ஒரு சில பேருக்கு. ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் கரெக்டா இருக்குன்னு ரிஷபராசிக்கார சொல்றீங்க, இருந்தாலும் விதி ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுப்பது கரெக்டான ஒரு பலனை முடிவு பண்ணணும். ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு கர்மாவில கண்டிப்பா பிறந்திருப்போம். கரெக்டா சொல்லுவாங்க, இந்த வயசு இந்த வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்தோடைய தொடர்பு வருது, இது நடக்கும் இது நடக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இந்த மந்த்லி பலன் மட்டும் பாருங்க. இந்த மாசத்துல எதுவும் புத்தி கிரகம் உங்க ஜாதகத்துல புத்தினா என்ன, திசாபுத்தின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு உங்களுக்கு இந்த கிரகம் இத்தனை வருஷம் மட்டும் இருக்குது, இந்த வருஷம் மட்டும் இந்த விஷயம் நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லுவாங்க. அதுல எந்த கிரகம் புத்தி நடக்குதுன்னு பாருங்க. அந்த புத்திநாதன் உங்க ஜாதகம் நல்லா இருக்காருன்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு இதை பலனை தூக்கி வைங்க, கரெக்டா மாறவே மாறாது. இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசிலேயே பாருங்க, சூரியன் புதனும் சேர்ந்து இருக்குங்க. சூப்பரான யோகம். அடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் பாவத்துல குரு பகவான். அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் கிரகம் மூன்றாம் பாவத்துல இருக்கு, அது கடகராசி. நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்காரு.
இதுல சிம்மத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா பத்தாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது கும்பத்துல. பதினோராம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது மீன ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார் மேச ராசியில. இதுல என்னன்னா மூணு கிரக பயிற்சி இந்த மாசத்துல இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் வைகாசி இருபத்தி மூணுக்கு அப்புறம், இதுல நான் சொல்லலாம் தமிழ் மாசம் தான். வைகாசி இருபத்தி மூணுக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் பயிற்சியாகி நாலாம் இடத்துக்கு வர்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா வைகாசி பதினேழாம் தேதிக்கு அப்புறம் தான் புதன் பகவான் உங்க ராசிக்கு வர்றாரு. உங்க ராசிக்கு புதன். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்புறம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் ரெண்டாம் இடத்துக்கு போயிடுவார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, சாரி சுக்கிர பகவானும் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பன்னெண்டாம் பாவத்துக்கு வர்றாரு. புதன் பகவான் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கரெக்டா உங்க ராசிக்கு வந்துட்டு அப்புறம் இருபத்தி மூணாம் தேதி அவர் மாறிடுறாரு. மற்றபடி பார்த்தா உங்க ராசிலேயே பாருங்க சூரியனும் புதனும் சேர்ந்து தான் இருக்கும் எப்போதுமே சரி. அப்ப சூரிய புகன் புதன் இணைஞ்சா என்னங்க, புதாதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. உங்க ராசியில இருப்பது நல்லது தானே. வேற இடத்த விட உங்க ராசியில சூரிய புதாதித்ய யோகம் இருக்கிறது ரொம்ப விசேஷம் தானே. அப்ப இங்க கெட்ட பலனுக்கு வேலை இல்லை ராஜா, நிறைய நல்ல பலனை பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த ரிஷபராசிக்கு வருது. எதுக்கு நம்ம கெட்ட பலன் இதுக்கு முன்னாடி சொன்னோம்னா ரிஷபராசி காரணம் இருக்கு. நல்லா பாருங்க, ராசியில குரு இருந்தார், வீடு கொடுத்தவர் போயிட்டு நீச, அதாவது உச்சமாயி அவர் வக்ரமா இருந்தார். அப்ப நிறைய கெட்ட பலன் எங்கே கொடுத்தாரு? பதினோராம் இடத்துல இருந்து நிறைய தடைகளை கொடுத்து விட்டார். அதுவும் சுக்கிரன் ராகு சனி சேர்ந்து ஏமாற்றத்தை எல்லா விஷயத்தையும் கொடுத்து விட்டார். யாருக்கு? ரிஷபத்துக்கு. லாபம், வருமானம், கால்வலி, கால்வலி தொந்தரவு. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம காது மூக்கு தொந்தரவு, அதாவது சளி தொந்தரவு, சுவாச பிரச்சனை, எத்தனை பேருக்கு மருத்துவ செலவு பண்ணா கேட்டு பாருங்களேன், ஆமான்னு சொல்லுவாங்க. கணவன் மனைவிக்குள்ள நிறைய பேருக்கு மன வருத்தம், கூட்டு தொழில், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல நிறைய பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடையை பார்த்தது யாருங்க? ரிஷபராசிக்காரன். கேளுங்க. என் படிப்புகளையும் சரியா இல்லை, வேலை உத்தியோகம் சரியா இல்லை, தொழிலும் சரியா அமையலை, உத்தியோகம் பாக்குறாங்க ஆனா உத்தியோகத்துல நல்லா ஒரு கிட்ட நெருங்கி போறாங்க, ஆனா உத்தியோகத்துல உயர் பதவி போக முடியல, எனக்கு பின்னாடி வேலை பார்த்தேன் உயர் பதவி போயிட்டா என்னால வாங்க முடியும்னு சொல்லி மன வருத்தம், கடன் பிரச்சனை இருந்துச்சு, பகை பிரச்சனை இருந்துச்சு, எதிரி பிரச்சனை இருந்துச்சு, வம்பு வழக்கு பிரச்சனை இருந்துச்சு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்துச்சு, எனக்கு இருந்துச்சுன்னா இல்லையான்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. நல்ல வேலையே கிடையாது ஜனவரி மாசம் வந்து கேட்டு பாருங்க. வேலை உத்தியோகத்துல தடை இருந்துகிட்டே இருக்கு, கடன் பகை எதிரி இருந்துகிட்டே இருந்துச்சு கேட்டு பாருங்க. ரிஷப ராசிக்காரங்களை இல்லை கணவர்கிட்ட மன வருத்தம் பார்த்துக்கிட்டே இருக்காங்களே, ஜனவரி மாசத்துல இருந்து கணவர்கிட்ட நல்லா நிம்மதி இல்லையே, ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்குது ரிஷபராசியை பொறுத்தவரை. நல்லா செலவை பார்த்துக்கிட்டே இருக்கா, கூட்டாளி எதிரியா மாறிட்டாங்களே, இது எல்லாமே ரிஷபராசிக்கு இதுக்கு முன்னாடி நடந்துச்சு. ஆனா இனிமேல் பாருங்க உங்களுக்கு பலம், சூப்பரான பலம். ஏன்னா ராசியில புதன் சூரியன் இருப்பது ரொம்ப நல்லதுங்க உங்களுக்கு. வே- வேற எந்த கிரகம் வேணாம், சூரியன் மட்டும் இருந்தாவே உங்களுக்கு எல்லாமே பலம். எந்த கிரகம் போய் மறைஞ்சாலும் சரி, சூரிய பகவான் இருந்தாவே உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் இருக்கு, பாத்துக்கோங்க. ஏன்னா தைரியமான கிரகம் உடம்புல இருக்கு, வேற யாரும் இல்லை. தைரியமான கிரகம் எல்லா நவகிரகத்தையும் வழி நடத்துறது யாருங்க? சூரிய பகவான் நடத்துறாரு. அப்ப எல்லா கிரகம் உங்களுக்கு பலமா இருக்கும்போது சூரியன் இருந்துட்டாவே எல்லாமே ராஜயோகத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார்.
எத்தனை பேருங்க மாணவ மாணவி அரசாங்க வேலைக்கு எழுதுறீங்க எக்ஸாமு? பிளான் இருக்கா இல்லையா? அது மாதிரி பிளான் இருந்தால் அரசாங்கம் மூலமா ஏதாச்சும் ஒரு காரியத்தை சாதிக்கணுமா? அந்த பிளான் இருந்தால் லக்னத்தோட யாரு சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் முயற்சி பண்ணி போங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை அரசு மூலம் அனுகூலம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிடும். அரசாங்க வேலை மாணவ மாணவி கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் எழுதி கொடுக்கலாம் நம்ம. அதுக்கான நேரம் சூப்பரா பர்ஃபெக்டா இருக்கு பாத்துக்கோங்க. அரசாங்க வேலைக்கு நான் சொல்றேன், படிக்கக்கூடிய மாணவ மாணவிக்கு சொல்றேன். அதிக மதிப்பெண் யாரு? நீங்க தான் எடுக்க போறீங்க பாருங்க. அதிக மதிப்பெண் எடுப்பீங்க. வைகாசி மாசம் எந்த மாசம் ரிசல்ட் வந்தாலும் உங்களுக்கு ரிசல்ட் சூப்பரா இருக்கும் பாத்துங்க. அரசாங்க சீட்டு இன்னும் கண்டிப்பா கிடைக்கும் பாத்துங்க. எந்த காலேஜா இருக்கட்டும், எந்த ஸ்கூலா இருக்கட்டும், அரசாங்க சீட்டு கண்டிப்பா உண்டு. எத்தனை பேருக்கு வீடு இடம் பூமி வாங்கணும் பண்ணணும் ஆசை இருக்கு? சொந்தமா வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும் ஆசை இருக்கா இல்லையா? அதை நிறைவேற்றிங்க. கண்டிப்பா வீட்டு லோனுக்காண்டி கவர்மெண்ட்ல எதிர்பார்க்கலாம், கண்டிப்பா அந்த லோன் கிடைக்கும் பாரு. அரசாங்கத்துல ஏதாச்சும் கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை இடம் சம்பந்தமா போயிருக்கு, அந்த பிரச்சனை இப்ப சால்வ் ஆகுங்க. ஏன்னா சூரிய பகவான் ராசியில இருக்கிறார், இதுதான் காரணம், வேற ஒண்ணுமே கிடையாது. அரசியல் வாழ்க்கை ரிஷபராசிக்காரருக்கு நல்ல ஒரு வரும், பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் எடுப்பீங்க. ஒரு அம்மாவுடைய சொத்தோ இல்ல அப்பாவுடைய சொத்தோ உங்களுக்கு கையில கிடைக்கும் பாருங்க. எப்படிப்பட்ட வழக்கம் இருந்தாலும் பேஸ் பண்ணி நீங்க ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு உட்காந்துருக்காரு. எத்தனை பேர் வைகாசி மாசத்துல நகை வாங்க வர மட்டும் பாருங்க, நகை வாங்குவாங்க. ஏதாச்சும் இடம் மூலியமா பெருங்கொண்ட பணம் கையில கிடைக்கும். ஒன்றும் பணம் கிடைக்கும் இடத்துல பூமி மூலமாக, இல்ல நகை வாங்குவாங்க. ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா வரும். ஜாதத்துல நல்லா தசாபுத்தி இருந்தா வெளிநாடு வெளியூர் நிறைய பேர் போவீங்க, அங்கேயே படிக்க போயிருப்பீங்க, அங்கேயே நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும் பாத்துக்கோங்க. ரிஷபத்தை பொறுத்தவரை சூப்பரா இருக்கு டைமிங். வேலை உத்தியோகத்துல எவ்வளவு பேருக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னு பிரச்சனை இருக்காது, கவலையப்படாதீங்க. கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் எல்லாமே வேலை பத்தி வேலையில பாத்தீங்கன்னா வேலை பிரச்சனை எந்த பிரச்சனை இருக்காது. நல்ல வேலையா சூப்பர் வேலை அனுகூலமான வேலை உங்களுக்கு அமைய போது பாத்துக்கோங்க. எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். சகோதர சகோதரி ஒரு நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே இந்த வைகாசி மாசம் நீங்க வாங்கி தான் ஆகணும் பாத்துக்கோங்க. கண்டிப்பா பதினாலாம் தேதி பதினாலாம் தேதி பதினாலாம் தேதிக்கு அப்புறம் வாங்குங்க, சூப்பரா இருக்கும் வண்டி வாகனம் வாங்குறது. ஏன்னா அக்னி நட்சத்திரம் முடியறது இப்ப வைகாசி பதினாலுல முடியுது, அதுக்கப்புறம் வாங்க நல்ல ஒரு யோகம் வரும். அது வளர்பிறை முகூர்த்தமாக வரும், அதனால சொல்றோம். அடுத்து பாருங்க, நண்பர்கள் கூட்டாளி மூலமாக கணவன் மனைவி திருமணம் ஆகலாம், திருமணம் பேசி முடிக்கிறது எல்லாமே எப்ப முடியும் உங்களுக்கு? கரெக்டா இருபத்தி மூணாம் தேதி திருமணம் பேசுவாங்க. கண்டிப்பா கணவன் மனைவிக்குள்ள எந்த ஒரு பிரச்சனை இல்லாம சந்தோஷமா நீங்க வாழக்கூடிய நேரம் வரும். மனைவி பேர்ல இடம் வாங்குறதோ வீடு வாங்குறதோ, கணவன் பேர்ல வீடு வாங்குறதோ இடம் வாங்குறதோ எல்லாமே நீங்க பண்ண போறீங்க பாத்துங்க. பர்ஃபெக்டா வேலை செய்யும் ரிஷபராசி. வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு சூப்பரா இருக்கும். தந்தையுடைய தாயோடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். சனி பதினோராம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரபகவான் வெளிநாடு வெளியூர்ல போய் தொழில் பண்ணலாம், நல்லா லாபத்தை பார்ப்பீங்க. கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி இங்கே வேலை பார்க்குறவங்களுக்கும் வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்பு, நல்லா பர்ஃபெக்டா வேலை செய்யும். மெயினா ரிஷப ராசிக்காரங்க ஐடிஐ ஃபீல்டு, ஆசிரியர் வேலை பார்க்கறது, அடுத்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு துறை, இந்த கலைத்துறையில உள்ளவங்க, ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கவங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எதெல்லாம் இந்த அழகான பொருட்கள் வியாபாரம் பண்றாங்க அவங்கெல்லாம் பாருங்க நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். அரசு மூலம் அனு அனுகூலத்தை கொடுப்பார். அரசியல் வாழ்க்கை நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும் பார்த்துக்கோங்க.
இப்ப ரிஷபத்தை பொறுத்தவரை டைமிங் இப்படி பக்காவா இருக்கு பாருங்க. எத்தனை பேருக்கு லாட்ரி யோகம் அடிக்கணும்னு ஆசை இருக்கு? ஏன்னா சுக்கிரபகவான் பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு. கண்டிப்பாக பதினாலாம் தேதிக்கு அப்புறம் லாட்ரி யோகத்தை எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அடிச்சிடும் பாத்துங்க. ஜாதக பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுக்கும். கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அதிலே உண்டு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா இருக்கும் பாத்துங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்திலும் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. மெயினா இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், கட்டிட சம்மந்தப்பட்ட துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, கெமிக்கல் ஃபீல்டு எல்லாமே சூப்பரா பட்டை கலப்புவா பாருங்க. காக்கி யூனிஃபார்ம் வேலை பார்க்கணும்னா நல்லா சூப்பரான ஒரு யோகம் இருக்கு பாத்துக்கோங்க. நட்சத்திர பலன். முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த மாசத்துல பாருங்க சூப்பரா இருக்கும். அரசாங்கம் மூலமாக, அரசு மூலமாக, வீடு மூலமாக, இடம் மூலமாக, வண்டி வாங்க மூலமாக வாங்குறது மாத்துறது எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அம்மாவுடைய சொத்து, அப்பாவுடைய சொத்து எல்லாமே கையாளக்கூடிய நேரம் வரும். பூர்வீக சொத்துல உள்ள பிரச்சனை வழக்கெல்லாம் சரியாகும். எந்த காரியம் எடுத்தாலுமே தைரியம் வரும், தன்னம்பிக்கை வரும். நீங்க போகக்கூடிய பாதை சிங்கமான பாதை, ஒரு வெற்றியான பாதை நோக்கி போறீங்க. அந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாத்துங்க. அடுத்து ரோஹிணி சூப்பரா இருக்கும். எது வந்தாலும் உங்களால ஜெயிக்க முடியும். இனிமே தைரியத்தை விட்டுறாதீங்க. உங்களுடைய கற்பனையில நிஜமாக போது உணவு சம்பந்தப்பட்ட வேலை, அடுத்து டீச்சிங்ல துறையில உள்ளவங்க, வெளிநாட்டு வெளியூர்ல பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், நீர் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ம ஆசிரியர் வேலை பார்க்கறவங்க, கமிஷன் வியாபாரம் பண்றவங்க, நிறைய பேர் பாருங்க. இந்த பொறுமையா பார்க்கக்கூடிய வேலை எல்லாமே பாருங்க நல்ல ஒரு வேற்ற மாற்றத்தை கொடுப்பார். நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்த எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் கைக்கூடி வரும். குழந்தை பாக்கிய நிறைவு கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க லைஃப் சூப்பராக இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க. ஜனவரி மாசத்துல வந்து ரொம்ப வாழ்க்கை நொந்து போய் நூலா போய் உட்காந்துருக்கீங்க. இனிமே கஷ்டமே பட மாட்டீங்க. உங்களுக்கு கஷ்டங்கள் குறையும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில் உத்தியத்துல ஒரு மாற்றம் பார்க்கறது, கூட்டாளி மூலம் நிறைய வெற்றிகள் பார்க்கக்கூடிய அமைப்புலாம் தேடி வருது. அதே மாதிரி எந்த காரிய இடத்துல உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, பழக்க வழக்கம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே தொழிலில் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாமே தேடி வருது. யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க எல்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். மருத்துவத்துறையும் பாருங்க சூப்பரா இருக்கும். கமிஷன் யாரும் பாருங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறேன். வரக்கூடிய வைகாசி மாத பலன் ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.